Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய எஜமான் படத்துல நடிச்சதுக்கு தலைவருக்கு நன்றி கூறி மீனா அவர்கள் பேசிய ரேர் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. தலைவர் அவர்களுடைய எஜமான் படம் 1993ல வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு எல்லாருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மரண மாஸ் நடிப்புல மீனா அவர்களும் விஜயகுமார் அவர்களும் நெப்போலியன் அவர்களும் மனோரமா அவர்கள், நம்பியார் அவர்கள், கவுண்டமணி, செந்தில், ஐஸ்வர்யா இது போல பெரிய நடிகர் பட்டாளங்கள் இதில் இணைந்து கலக்கியிருப்பாங்க. கவுண்டமணி, செந்தில் சொல்லவே தேவையில்ல, அற்புதமா காமெடி காட்சிகள்ல கலக்கியிருப்பாங்க. இவங்களுக்கு ஈடு கொடுத்து தலைவரும் அற்புதமா சும்மா தெறிக்க விட்டுருப்பாரு. காமெடி காட்சிகள்லையும் சரி, ஆக்ஷன் சீக்வன்ஸும் சரி, அவ்வளோ அருமையா கலக்கியிருப்பாங்க. நெப்போலியன் அவர்களை சொல்ல வேணும், அருமையா அவருடைய வில்லத்தனத்தை காட்டியிருப்பாங்க. இந்த படத்துல வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட மீனா நடிச்சது தப்பு அப்படின்ற போல பேசுவாங்க. அதை ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா வச்சு இந்த படத்தை எப்படியாவது டீ கிரியேட் பண்ணணும் அப்படின்னு அப்பவே 90ஸ்லயே ஒரு கும்பல் இருந்திருக்கு, அந்த வைத்தறிச்சல் வேதாசலம். ஆமாங்க, கூவுறங்க கூவிட்டு தான் இருக்காங்க. தலைவர் அவரு அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு போய்கிட்டு தான் இருக்காரு. இமாலயத்துல அவரு உச்சத்துல தன் கொடியை நாட்டி இருக்காருங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரை அசைக்கிறதுக்கு யாரும் பிறந்து வரல. இனிமேல் அவரே திருப்பி பிறந்தா தான் ஒண்ணு அவருடைய ரெக்கார்டுகளை முறியடிக்கிறது. இன்னைக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுக்கறதுக்கு தடுமாறுறாங்க நடிகர்கள். ஆனா இவரு 15-20 இண்டஸ்ட்ரியல் ஹிட் அசால்ட்டா கொடுத்திருக்காருங்க. இவருடைய சாதனையெல்லாம் முறியடிக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு இவருடைய படம் தான் அதிக வசூலும் செய்திருக்கு. அது என்ன படம்னு உங்களுக்கே தெரியும், கமெண்ட்ல சொல்லுங்க. இவருடைய படம் தான் அதிக நாளும் ஓடி இருக்கு. அது என்ன படம்ன்றதை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இருண்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற தற்கூரிங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய எஜமான் படம் 1992ல வெளியான அண்ணாமலை படத்துடைய ரெக்கார்டெல்லாம் ஊதி தள்ளிடுச்சு அப்படின்னு அவங்க கவிதாலயா கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க. எஜமான் படம் அதிகமா வசூல் பண்ணி அண்ணாமலை வசூலை முறியடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு, அதுக்கு அவங்க தாராளமா சொல்லிக்கிங்க அப்படின்னு பர்மிஷன் கொடுத்ததாகவும் அங்க ஏவிஎம் சரவணன் அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா முதல் முதல்ல 20 திரையரங்குகளை 100 நாள் ஓடிய அந்த பெருமை. அது மட்டும் இல்லை, வெளியிட்ட அத்தனை திரையரங்குகளும் பார்த்தீங்கன்னா 50 நாளுக்கு மேலே ஓடி சாதனை படைச்சிருந்து. இது எம்ஜிஆர் காதுக்கும் போய் எம்ஜிஆர் வியந்து பார்த்ததாகவும் ஒரு தகவல் வந்துச்சு. இந்த படத்தை எப்படியாவது நிறுத்தணும், ஓட்டத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கமல் மற்றும் விஜய் படங்களை அடுத்தடுத்து இறக்குனாங்க. ஆனால் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படின்ற தகவலும் வந்து உங்களுக்கே தெரியும், நீங்கள் போய் பார்க்கலாம்.
எஜமான் படம் வந்தப்ப கமலுடைய படம் அடுத்தடுத்து வந்திருக்கும். ஆனால் அது புசுவானமாயிருக்கும். விஜய் படமும் வந்திருக்கும், அதுவும் புசுவானமாயிருக்கும். அது எந்த படம் அப்படின்றத கண்டிப்பாக தெரிகிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதுவும் அந்த தற்கூரிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தை எப்படியெல்லாம் நிறுத்தணும்னு இவங்க கஷ்டப்பட்டாங்களோ, ஆனால் என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? மக்கள்கிட்ட இருந்து இந்த ரெஸ்பான்ஸ் இப்படி வரும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு கடிதம் அவங்க தயாரிப்பு நிறுவனத்துக்கு எழுதுறாங்க. ஒரு பெண்மணி, எனக்கு வானவராயன் போல ஒரு ஆண்மகன் கிடைச்சா நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இப்படி பெண்ணை அழகா பார்த்துக்கிற ஒரு ஆண்மகன் கிடைச்சா யாருக்கு தான் மகிழ்ச்சியா இருக்காது, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், வானவராயன் போல ஒரு ஆண்மகன் எனக்கு தேவை, அப்படி கிடைச்சா நான் உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அவ்வளோதாங்க. அந்த லெட்டர் அவங்க ஒரு பேப்பரில் இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த லெட்டரை நான் இஷ்யூ பண்ணுமா அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்கள தொடர்பு கொள்ள முடியல. அப்பெல்லாம் டெலிஃபோன்லாம் கிடையாது. நேரடியாக அந்த அட்ரஸில் சரவணன் அவர்கள் ஆட்களை அனுப்புகிறாங்க. அப்போ அங்கே போயிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த பெண்மணி இல்லை, அவங்க அப்பா வெளியில் போயிருக்காங்க. அப்போ வெயிட் பண்ணி இது மாதிரி கேட்குறாங்க, இந்த கடிதம் உங்கள் பெண்ணு போட்டிருக்காங்க, அந்த கடிதத்தை நாங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கலாமா அப்படின்னு. அதுக்கு அவர் உடனே பரவாயில்ல, தாராளமாக பப்ளிஷ் பண்ணிங்க அப்படின்னு அவருடைய அப்பா பர்மிஷன் கொடுத்ததாகவும் உடனே அந்த கடிதத்தை அவங்க பப்ளிஷ் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க. உங்கள் ஓட்டம் எங்கள் ஓட்டம் கிடையாது. ஒக்கா மக்க இந்த ஹேட்டர்ஸுங்கெல்லாம் தெரிச்சு ஓட்டாங்களாம். இவங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, மீனா கூட சின்ன வயசுல நடிச்சுட்டு அப்புறம் ஜோடி போட்டாரு அப்படி இப்படின்னு புலம்புனாங்கல்ல, அதெல்லாம் புசுவானம் ஆயிடுச்சு. அப்படி ஒரு ஓட்டம். அதுக்கப்புறம் கடிதங்கள் கட்டுக்கட்டா மூட்டை மூட்டையா தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து சேருது. அப்போ அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு கட்டத்துல அந்த லெட்டர் எல்லாம் பாக்குறாங்க. அதுல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வைத்தீஸ்வரி, அதான் மீனா ஒரு கேரக்டர், அவங்கள போல ஒரு பெண் கிடைச்சா நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடி அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வானவராயன் போல பெண்கள் இப்படியும் ஆண்கள் இப்படியும் இப்படி மாத்தி மாத்தி லெட்டர் போட போட இவங்க நிறைய பேருக்கு கல்யாணமே செஞ்சு வச்சிருக்காங்கப்பா அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் எஜமான் படத்துல நடந்திருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாதவங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தெரிஞ்சவங்க நீங்களும் சொல்லுங்க, எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு. இப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்காரு எஜமான். இந்த படத்துடைய வெற்றி விழாவில தான் நம்ம மீனா மேடம் பேசியிருக்காங்க. ஒரு ரேர் வீடியோ இது வைரல் ஆயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க பேசின வீடியோவை நீங்க கேளுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மீனா மேடம் எத்தனை தடவை அவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொல்றாங்களோ அத்தனை தடவையும் கைத்தட்டு பறக்கும். நீங்க பாத்துக்குங்க. அந்த முழு வீடியோ வேணா நான் இணைக்கிறேன், நீங்க பாருங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த படத்துல நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியா நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா உதயகுமார், RV Udhayakumar இயக்குனர், அவருக்கு நன்றி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தயாரிப்பு நிறுவனம் அந்த சரவணன் அவர்களுக்கு நன்றி சொல்றாங்க.
இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் இது பாசிபிள் ஆச்சு. அவருக்கும் நன்றி சொல்றாங்க. இது போல எப்பெல்லாம் சூப்பர் ஸ்டாரை சொல்றாங்களோ அப்பெல்லாம் கைத்தட்டு பறக்குதாங்க. அவங்களுடைய குரல் பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமான குரலாகவே இருக்கு, நீங்க கேட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு விழா மேடையில அவங்க சொல்றாங்க, நான் தலைவர் கூட குழந்தையா நடிச்சுட்டு ஜோடியா நடித்தேன், அதை மட்டும் தான் எல்லாம் பெருசா பேசுறாங்க. ஆனா அதுக்கான ஒரு பதிலடியும் கொடுத்துருக்காங்க. நான் கமலஹாசன் கூடயும் நடிச்சிருக்கேன், விஜயகாந்த் கூடயும் சின்ன வயசுல நடிச்சிருக்கேன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரபு, சத்யராஜ் இவங்க எல்லாரு கூடயும், ஏன் தெலுங்குல பாலையா எல்லாரு கூடயும் நான் நிறைய நடிகர் கூட, எல்லா மேக்சிமம் நடிகர் கூட நான் சின்ன வயசுல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்கேன். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி மட்டும் ஏன் இப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல, அதுதான் ஏன் வைத்தறிச்சல் வேதாசலம் குரூப்பு அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த வீடியோ நீங்க கேளுங்க. எத்தனை பேருக்கு எஜமான் படம் ஃபேவரட் மூவி அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய எஜமான் படத்துடைய சுவாரஸ்யமான தகவல் யாருக்கா தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.